கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக, ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தேவனுடைய வார்த்தைக்கு துதி கன மகிமை உண்டாவதாக. கர்த்தருடைய ஜனம் கர்த்தருடைய வசனத்திலே வேர் ஊன்ற வேண்டும் என்பதுதான் இந்த ஒரு தரிசனம், ஒரு தெளிவான திட்டம். என்ன? தேவனுடைய வார்த்தைக்குள்ளே நிலைத்திருக்க வேண்டும். ஆண்டவர் சொல்றாரு, என்னில் நிலைத்திருங்கள், நான் உங்கள் நிலைத்திருப்பேன் என்று சொல்கிறார். ஆனாலே நிலைத்திருக்கிற ஒரு அனுபவம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, அதனால தான் பவுல் சொல்றாரு. அதே பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை நான் மறுபடி வாசிக்கிறேன். இப்படி நான் அவரையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையையும் அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தையும் அறிகிறதற்கும் அவருடைய மரணத்திற்கொப்பான மரணத்துக்குள்ளாகி எப்படியாயிலும் நான் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழும்புவதற்கு தகுதியாகும்படிக்கும் அப்படின்னு சொல்லி எதை அறியணுன்றாரு? அவரை அறியணும், அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தையும் அறியணுன்றார். இந்த பாடுகள்னு நம்ம மக்களுக்கு ரொம்ப வருத்தம் வந்துடும். பாருங்க, இந்த உயிர்த்தெழுதலுக்காக எப்படியாயிலும் என்னுடைய கர்த்தர் சந்தித்த நாட்களுக்கு பின்பு எப்படியாயிலும் அந்த உயிர்த்தெழுதலின் வல்லமையிலே பங்கடைவதற்கு, அந்த உயிர்த்தெழுதலிலே எழும்புவதற்கு தகுதி ஆகணும்னா இவருக்கு ஒரு பெரிய பாரம் என்னன்னு கேட்டா அவரை அறிகிற அறிவு. அதனால்தான் அந்த பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரத்தில் ஏழு எட்டு வசனம் சொல்லுது, எனக்கு லாபமாக இருந்தது எவைகளோ நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக நஷ்டம் என்று குப்பையுமாய் எண்ணுகிறேன். அது மாத்திரமல்ல, என் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக. இவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க, அவரை அறிகிற அறிவின் மேன்மைக்காக. அப்ப தேவனை அறிகிற அறிவு மேன்மைக்கு நேராய் கொண்டு போகிறது, மகிமைக்கு நேராய் கொண்டு போகிறது. எதை அறிகிற அறிவு? தேவனை அறிகிற அறிவுன்னா தேவனுடைய வார்த்தையை அறிகிற அறிவுங்க. இன்னைக்கு நிறைய பேர் தேவ சத்தத்தை கேட்கணும்னு ஆசைப்படுறீங்க, சோத்திரம். ஆனா கேட்க முடியலன்னு வருத்தப்படுறீங்க. தேவ சத்தத்தை கேட்கணும், தேவ சித்தம் செய்யணும், இந்த உலக வாழ்க்கையில இந்த பிரபஞ்சத்துல மாட்டிக்கொள்ளக்கூடாது, இதுல இருந்து விலகி ஓடணும், விலகி ஓடி தேவ சித்தத்தை செய்யணும். தேவ சித்தத்தை செய்து முடிக்கும் போது அவர் நம்மை பார்த்து உண்மை உத்தமமான ஊழியக்காரனே ஊழியக்காரி என்று சொல்லணுமேங்கிறதுக்காக ஒவ்வொரு மனுஷர்கள் ஒவ்வொருவரும் அழைக்கப்பட்ட அழைப்புல தொடர்ந்து ஓடுறாங்க இல்லையா? இந்த ஓட்டத்துல தேவனுடைய சித்தத்தை திட்ட திட்ட திட்டத்தை அறியணும்னு அப்படின்னா வசனத்தின் வழியாகத்தான் அறிய முடியும், வார்த்தை வழியாகத்தான் அறிய முடியும். இன்னைக்கு நிறைய பேர் வந்து கர்த்தர் என் கூட பேசணும், அப்படி சத்தத்தை நான் கேட்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. எல்லாரும் ஆசை, பரிசுத்தமாக வாழணும்னு ஆசைப்படுறீங்க, சத்தியத்திலே நிற்கணும்னு ஆசைப்படுறீங்க. தேவன் வந்து தேவனும் வார்த்தையும் வேறு வேறு அல்ல, ரெண்டும் ஒன்றுதான். தேவனும் அவருடைய வார்த்தையும் ஒன்றுதான். அதனாலே இந்த வார்த்தையை நீங்க அறிய அறிய, அறிகிற அறிவு இல்லையா, அதை அறிய அறியதான் கர்த்தரோடு கூட உறவாட முடியும், நடக்க முடியுங்க. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில இயேசுவை ஏற்றுக்கொண்டிருப்பாங்க, ஞானசானம் பெற்றிருப்பாங்க, சபையில் அங்கமா இருப்பாங்க, திருவிருந்தில் கலந்து கொள்வாங்க. ஆனா என்ன ஒரு காரியம் அப்படின்னா, வசனத்துல அவங்களுக்கு வந்து ஆர்வம் இல்லாம இருக்கும். ஆனா பெரோயா தேசத்து மக்கள் வந்து மனோவாஞ்சையாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டு காரியங்கள் எப்படி இருக்கிறதா என்று சொல்லி வேத வாக்கியங்களை தினந்தோறும் ஆராய்ந்து பார்த்ததினாலே தான் நற்குணசாலிகளை விளங்கும். உங்களை துர்க்குணத்தை மாற்றி நற்குணசாலியாய் விளங்க பண்ணுவது தேவனுடைய வார்த்தை. அதனால் தான் அவரை அவரை அறிகிற அறிவு என்றால் அவருடைய வார்த்தையை அறிகிற அறிவு. பிரியமான தெய்வஜனமே, நாம் நம்மை தேவனுடைய வார்த்தைக்கு ஒப்பு கொடுப்போம். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, உம்மை அறிகிற அறிவு, உம்முடைய பாடுகளின் ஐக்கியத்தை அறிகிற அறிவு என்று பவுல் சொல்லுகிறாரே, உம்மை அறிகிற அறிவு என்றால் உம்முடைய வார்த்தையை அறிகிற அறிவிலே தான் நாங்கள் விருத்தி அடைகிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. உம்மை அறிகிற அறிவு எல்லாருடைய வாழ்க்கையிலும் உண்டாக வேண்டும். கடைசி காலத்துல கர்த்தருடைய சத்தத்தை கவனித்து கேட்பதற்கு அவரை அறிகிற அறிவு மிக மிக முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிற தகப்பனே, ஒவ்வொருவரும் அறிகிற அறிவிலே வளர உதவி செய்வீராக. ஆட்கொள்ளுங்க, பொறுப்படுங்க, உதவி செய்யுங்க, நன்மை செய்யுங்க, உயர்த்து கனப்படுது. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.